Hey, excuse me, Mister Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
என்னப்பா விடிய காலம்புற எழும்பினிலேருந்து ஒரே மூடவுடாக இருக்குது, என்ன பிரச்சனையாப்பா?
நான் மூட் அவுட்டா இருந்தால் என்ன, சந்தோஷமா இருந்தால் என்ன, உங்களுக்கு என்ன? பேசாம உங்களோட வேலையை பார்த்துட்டு போங்க. வந்துட்டார் விடிய காத்தால.
ஜப்பா நேற்று தானே கேர்ள்ஸ் ஒன்லி பார்ட்டி என்று வெளியால் போயிட்டு வந்த நீர், வந்ததுலேருந்து இன்றைய காலம்புற எழும்பி மூடவுடாக இருக்குது, என்ன அங்கே ஏதாவது பிரச்சனை நடந்தது?
அங்க ஒரு பிரச்சனை நடக்கல, பேசாம விடுது.
இல்லை பார்ட்டி வச்சு பிரச்சனை வாரண்டா பாய்ஸ் பார்ட்டிண்டா வரும், தண்ணி அடித்து அங்கனேக்க பிரச்சனை வந்திருக்கும், யாரும் மாறி மாறி கதைச்சதில் ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும். இது உங்களுக்குள்ள அப்படி பிரச்சனை வாரக்கு சான்ஸ் இல்லையே. canada இது வந்து நடக்கலாம், அதை யார் சொல்லிக்கொண்டே
இங்க வாங்கோ, உங்களை மாதிரி நாங்கள் பாட்டி என்று போய் தண்ணி அடிக்கிறாக்கள் இல்லை. ஆனால் அப்பா நேற்று வந்து எந்த ஃப்ரெண்ட் ஒருத்தி அப்பா ஏமாத்தி போட்டாளப்பா, ஃப்ராங்க் செய்தேன்னா அதைத்தானப்பா என்னால் தாங்க இல்லாம கூடக்கு நான் தோத்து போனப்பா. அவள் நான் கடைசி மட்டும் யோசிக்கலை அப்படி நான் அவள்கிட்ட ஏமாறுவேன்ட்டு. அதுதானப்பா சிட்டியான ஒரு இதாக கிடக்கு எனக்கு.
விடப்பா, இதுகள் ஃப்ரெண்டுகளுக்குள்ள இதெல்லாம் சகஜம் தானேப்பா, இதை போய் பெருசாக எடுத்துட்டுருக்கிறேப்பா. நாளைக்கு நீர் ஒருக்காவுக்கு ஃப்ராங்க் பண்ணி நீர் ஏமாற்றி விடுவேன்.
அதுதானப்பா நான் உங்களோட ஹெல்ப்புக்கு வேணும். எனக்கு ஒருக்கா ஹெல்ப் பண்றீங்களா? ஒருக்கா ஃப்ராங்க் பண்ணுவோம் என் ஃப்ரெண்ட் மேரியே.
இங்கே வேறுமாப்பா, எனக்கும் இந்த ஃப்ராங்க் செய்கிறதுக்கும் சரி வராது. ஏனென்று சொன்னால் நான் நான் பிடி கொடுத்துருவேனப்பா, வேண்டாமப்பா, விடுமாப்பா.
இங்க நீங்கள் ஒன்று வாங்க, கணக்கு ஒன்றும் கதைக்க வேண்டாம். உங்களோட ஃபோன்ல இருந்து என் ஃப்ரெண்ட் மேரிக்கு நான் ஃபோன் போட்டு தாரேன். நீங்கள் ஃபோன் எடுத்து ஹலோ மேரி I love யூ ஒரு ஒரு குழஞ்ச குரல்ல சொல்லுங்கப்பா, அவ்வளவுமே காணும்.
இங்கே பாருமாப்பா, உண்மை தவிர மற்றாக்களுக்கு I love you சொல்ல என்னால் இயலாதப்பா. ஏனண்டா சும்மாக்கு சொல்லி சொல்லி பழகி வேறு யாக்களுக்கு சொல்கிறேன்டா இந்த நாக்கெல்லாம் பிறண்டு சொல்லி வெளியால் வராதப்பா, பேசாமல் விடுமாப்பா.
இங்க வாங்கோ, நான் தானேப்பா சொல்றேன், உங்களோட வைஃப் உங்கள்கிட்ட தானே சொல்றேன். எனக்கு முன்னால் அதை சொல்ல போறீங்களே, இதுல என்னப்பா இருக்குது? எனக்கு அது செய்ய மாட்டீங்களே.
இங்கே பாருங்கோ, தேவையில்லாத பிரச்சனையை தூக்கி தலையில் போட வேண்டாம். ஓகே, எனக்கு சரி வராதப்பா, எனக்கு அது வேண்டாம், எனக்கு அது சொல்கிறது ஒரு ஒரு மாதிரி இருக்குதப்பா. வேறு யாக்களுக்கு I love you சொல்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, வேண்டாம்.
ஜே நான் ஃபோன் போட்டு தாரேன். இப்ப வந்து அவக்கு I love you சொல்லுங்கோ, ஃப்ரெண்ட் மேரிக்கு I love you சொல்லுங்க, பாப்பம் என்ன நடக்குதுன்னு. அதுக்கு பிறகு நான் கதைக்கிறேன் அவ கூட. சரி, இந்த ரிங் போகுது சொல்லுங்க.
ஹலோ, யார் கதைக்கிறீங்க?
Hello Mary, I love you.
அ, என்ன வைஃப் வெள்ளை நித்தேக்கு போட்டா வளமையா பிந்தி தானே சொல்றேன். நீங்கள் இன்றைக்கு என்ன வெள்ளை நடிச்சிருக்கிறீங்கள்? I love you. அல்லது நேற்று பாட்டியால வந்து களைச்சி படுத்துட்டாள் போலடக்கு, அதான் எனக்கு வெள்ளை நடிச்சிருக்கிறீர்கள் என்ன?
நான் நினைக்கிறேன் அவள் வேறு யாரோட என்னோட கதைச்சிருக்கிறா போல.
என்ன சொன்ன நீங்கள்? வேறொரு பொம்பளைகளுக்கு நீங்கள் I love you சொல்றது அப்படி சொன்னா உங்களோட நாக்கு வந்து பிறழுதுண்டோ உங்களுக்கு.
சரி, வடிவா உங்களோட நாக்கு பிறற ரச்சனத்தை வடிவா பார்த்து எப்படி நான் படுத்த அப்புறம் என்ன நடக்குதுன்னு இப்ப தெரியுது. சரி, ஒன்றுல இருந்து தொண்ணூற்றி ஒன்பதுக்குள்ள ஒரு நம்பர் ஒன்று சொல்லுங்க.
என்னப்பா இது புது விளையாட்டா கிடக்கு, ஒன்றுலேருந்து தொண்ணூற்றொம்பதுக்கு. சரி ஆறு.
சரி, உங்களுக்கு பனிஷ்மெண்ட் ஆறு நாளைக்கு உங்களுக்கு எனக்கும் இடையில ஒரு தொடர்பும் இல்லை, ஒரு கதையும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்கள் என்னவும் செய்யலாம், நான் உங்களோட கதைக்க மாட்டேன். ஆறு நாளைக்கு நீங்கள் என்ன வைஃப் நினைக்க கூடாது, சரியோ?
இஞ்சப்பா நான் தெரியாமல், ஐயோ கடவுள் எனக்கு தெரியாமல் சொல்லி போட்டேனப்பா, நீ இதுக்குத்தான் கேட்குறேன்னு சொல்லி திருப்பி ஒரு கதாவனப்பா, நீ திருப்பி இதை சேம் கேள்வியை கேளுனப்பா என்னட்ட.
சரி, இதுதான் உங்களுக்கு கடைசி சான்ஸ். வடிவா சொல்றேன், நீங்கள் எத்தனை நாள் சொல்றீங்களோ அத்தனை நாள் நீங்கள் என்னோட கதைக்க கூடாது, நான் என்ன வைஃபண்டு கூப்பிடக்கூடாது, எனக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு தொடர்பும் இல்லை. நீங்கள் என்ன வேணுமென்றாலும் செய்யலாம், சரியோ? வடிவா யோசிச்சு சொல்லுங்க. பிறகு என்ன கேட்க கூடாது, ஐயோ திருப்பி கேளுங்கோ திருப்பி கேளுங்கோ மாறி சொல்லி போட்டேன், சரியோ? ஒன்றுல இருந்து நூறு மட்டும் ஒரு நம்பர் சொல்லுங்க.
ஒன்றுலேருந்து நூறு மட்டும்தானே? தொண்ணூற்றி ஒன்பது.
ஹாப்பி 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 இன்று முதல் ஹாப்பி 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 இன்று முதல் happy.
Hey, excuse me, Mister Kandasamy. ஒரு coffee குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy. ஒரு long drive போலாம், come with me.